Toll பிளேஸாவில் நம்மளோட வெஹிக்கிள் கிராஸ் ஆகும்போது ஒரு சில டைம் வந்து ப்ராப்ளம் வரும். டோல் சைட்ல இருந்து உங்க fastag வந்து ஒர்க் ஆகல, உங்க fastag வந்து பிளாக் லிஸ்டா இருக்கு, டபுள் பேமெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க டபுள் பேமெண்ட் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. NHAI இந்திய தேசிய போக்குவரத்து ஆணையம் வந்து fastag compulsory ஆனதுக்கப்புறம் ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. அது என்னன்னா, உங்களோட fastag வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்ல இருந்து டோல் சைட்ல இருந்து டபுள் பேமெண்ட் கேட்கறாங்க, உங்க fastag வந்து ஒர்க் ஆகல, டபுள் பேமெண்ட் கேட்கறாங்க அப்படின்னாக்கா உங்க fastag வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸ்ல தான் இருக்குன்றத ப்ரூஃப் காமிச்சிட்டு நீங்க அந்த டோலை வந்து பாஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாவே பாஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. டோல்கேட் சைடில் சொல்கிற மாதிரி நம்மளோட fastag வந்து ப்ராப்ளமாக இருக்கான்றதை மெயினாக மூணு இடத்துல செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு NHAI போர்ட்டலில் வந்து செக் பண்ணலாம். அது நான் என்னன்றதை கடைசியாக சொல்கிறேன். அடுத்தது நெட் ஆன் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோர் போய்டுங்க. ப்ளே ஸ்டோர் போயிட்டு my ஃபாஸ்டாக்னு சர்ச் பண்ணுங்கள். ஆல்ரெடி இந்த ஆப் வச்சிருக்கிறதுனால எனக்கு ஓப்பன் காமிக்குது. நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா மெயின் பேஜிலே வெஹிக்கிள் நம்பர் என்டர் பண்ணுற பாக்ஸ் வந்து காமிக்கும். அதை டச் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு வண்டி நம்பர் கொடுக்குறேன். TN 21 AT 1177 கொடுத்துட்டு அது கீழே க்ரீன் கலரில் செக் ஸ்டேட்டஸ்னு இருக்குங்களா, அது செக் ஸ்டேட்டஸ்னு கொடுத்தீங்கன்னா your take status வந்து ஹாட் லிஸ்ட்டாக இருக்குது. பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டக் பேங்க்கில் இந்த fastag வந்து ஹாட் லிஸ்ட்டாக இருக்குது. ஒரு சில டைம் வந்து மைனஸ் பேலன்ஸ்னால கூட ஹாட் லிஸ்ட்டாக இருக்கலாம். அந்த பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு கூகுள் பே, ஃபோன்பேல செக் பண்ணலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஃபோன்பே போகிறேன். ஃபோன்பே போனீங்கன்னா மெயின் பேஜில் மூணாவது லைனில் லாஸ்ட்டாக சி ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ரைட் சைடு. அந்த சி ஆல் கொடுக்குறேன். சி ஆல் கொடுத்த உடனே மொபைல் ரீசார்ஜ், அது பக்கத்துலேயே fastag ரீசார்ஜ்னு இருக்குது பாருங்கள். அந்த fastag recharge கொடுத்த உடனே ஆட் நியூ வெஹிக்கிள்னு கீழே ப்ளூ கலரில் காமிக்குதுங்களா, அதை டச் பண்ணிங்கன்னா பேங்க் என்ன பேங்க்னு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். இந்த வண்டி வந்து கொட்டக் பேங்க் இதை இருக்குது பாருங்கள். கொட்டக் பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிள் நம்பர் TN 21 AT 1177 கொடுத்துட்டு கீழே கன்ஃபார்ம்னு இருக்குங்களா, கன்ஃபார்ம் கொடுத்த உடனே மேலே வந்து அந்த யூசர் நேம் காமிக்குது பாருங்கள், வீரச்சின்னன் நாகராஜ். fastag balance வந்து 108 ரூபா மைனஸில் இருக்குது. இப்போ அது கீழே வந்து என்டர் அமௌண்ட் இருக்குங்களா, அந்த மைனஸ் பேலன்ஸை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா அந்த fastag வந்து ஹாட் லிஸ்ட்லேருந்து கிளியர் ஆகிடும். நீங்கள் அந்த டோலை வந்து பாஸ் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஆக்டிவ்ல இருக்க ஒரு வண்டி கொடுக்குறேன் பாருங்கள். TN 30 AM 4494 கொடுத்துட்டு கீழே செக் ஸ்டேட்டஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இந்த fastag வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் போட்டிருக்காங்க. டேக் வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸாக இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு இந்த வண்டி வந்து ஒரு டோல் போகிறாங்க. அந்த டோலில் வந்து உங்கள் fastag வந்து ஒர்க் ஆகலை, உங்கள் fastag வந்து பிளாக் லிஸ்ட்டாக இருக்குது, டபுள் பேமெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா இப்போ நீங்கள் இந்த ப்ரூஃபை காமிச்சிட்டு உங்கள் fastag வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் தான் இருக்குன்றது இந்த ப்ரூஃபை காமிச்சிட்டு நீங்கள் அந்த டோலை வந்து பாஸ் பண்ணலாம். அப்படியுமே அலோவ் பண்ணலை அப்படின்னாக்கா NHAIயோட டோல் ஃப்ரீ நம்பர் 1033க்கு கால் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஃபைனலாக ஒரு டைம் நம்ம NHAI போர்ட்டல்லையும் செக் பண்ணிப்போம். NHAI போர்ட்டலில் செக் பண்ணுற லிங்க்கை வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணியிருந்தேன்.
நீங்கள் அந்த லிங்க்கை டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக வெஹிக்கிள் நம்பர் என்டர் பண்ணுற பேஜ் போகும். ரைட் சைடில் வெஹிக்கிள் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்குங்களா, அதில் போயிட்டு TN 30 AM 4494 கொடுத்துட்டு அது பக்கத்தில் சர்ச்சின் ரெட் கலர் பாக்ஸ் காமிக்குதுங்களா, அது கொடுத்தீங்கன்னா இது வரலும் அந்த வண்டியில் என்னென்ன பேங்க்கெல்லாம் வந்து fastag என்னென்ன டேட்லாம் போட்டிருக்காங்க, ஒரு ஒரு fastag வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்ற எல்லா டீட்டெயில் காமிக்கும். லாஸ்ட்டாக ICICI பேங்க்கில் ரெட் கலரில் காமிக்குதுங்களா, அது அப்படியே பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக க்ளோஸ்டு, அந்த டேக் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ICICI, IDFC, Airtel, ரீசெண்டாக வந்து ஆக்சிஸ் பேங்க்கில் போட்டிருக்காங்க. fastag வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. இப்போ நம்ம NHAயோட கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுவோம். போயிட்டு 1033 அப்படி கால் பண்ணிங்கன்னா ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் தான் கால் பிக் பண்ணுவாங்க. நீங்கள் இங்கிலீஷில் பேச முடிஞ்சால் பேசுங்க, அப்படி இல்லை தமிழில் தான் பேசணும் அப்படின்னாக்கா ட்ரான்ஸ்ஃபர் டு தமிழ் லாங்குவேஜ்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைனா அரேஞ்ச் தமிழ் கால் பேக்குன்னு கேளுங்க. அப்படி இல்லைனா ஒன்லி தமிழ், தமிழ்னு மட்டுமே சொல்லுங்கள். அவங்க ஒன்று காலை வந்து தமிழ் லாங்குவேஜ் தமிழ் பேசுகிறவங்க கிட்ட வந்து காலை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனா அடுத்த 5 நிமிஷத்தில் தமிழ் பேசுகிறவங்க வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இப்போ நம்ம 1033க்கு கால் பண்ணுவோம்.
Welcome to NHAI 1033 helpline.
This call is now being recorded.
NHAI 1033 helpline सेवा में आपका स्वागत है।
Press 1 for accident or any emergency. Press 2 for any other assistance. Next, press 1 for fastag related. Press 1 for NHAI fastag related assistance. Press 2 for fastag issued by any bank. NHAI.
NHAI 1033.
नमस्कार, NHAI 1033 helpline से तनिषा, आपकी क्या सहायता कर सकती हूँ? कोई एक्सीडेंट तो नहीं है?
Transfer to Tamil language ma'am.
Sir, are you comfortable in Hindi or English?
No ma'am, only Tamil.
Okay, please be on call. I am transferring call to our Tamil team.
Okay
NHAI 1033 ஹெல்ப்லைன்லேருந்து Rajendran.
okay okay sir. Sir FASTag issue.
Kundan sir பேசுகிறீங்களா?
ஆமாம், Fastag issue, vehicle number சொல்லட்டுங்களா?
சொல்லுங்கள் சார், என்ன ப்ராப்ளங்க sir? சொல்லுங்கள், ஃபாஸ்டேக்கில் என்ன ப்ராப்ளம்னு தெரிஞ்சுக்கலாங்களாங்க சார்?
fastag வந்து ஆக்டிவ் ஸ்டேட்டஸில் இருக்குது, ஆனால் டோல் சைடில் fastag work ஆகலைன்னு சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ ரியல் டைமில் டோல் ப்ளாஸாவில் இருக்கிறீங்களா இல்லை டோல் ப்ளாஸா வந்து க்ராஸ் பண்ணிட்டீங்களாங்க சார், தெரிஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், எங்களோட டிரைவர் வந்து டோலில் தான் வெயிட் பண்ணிருக்காரு.
டோலில் தானே வெயிட் பண்ணுறாங்களா? ஓகே, வெஹிக்கிள் நம்பர் சொல்லுங்கள் சார். ஏற்பட்ட சிரமத்துக்கு மன்னிக்கவும், செக் பண்ணி நான் ஹெல்ப் ப்ரொவைட் பண்ணுறேன்.
TN 30
TN 30
AM
AM
4494 4494.
4494. உங்கள் பேர் குந்தனுங்களாங்க சார்?
Sundar.
Sundar.
ஆமாம்.
Sundar sir wait பண்ணுங்கள், நீங்கள் கொடுத்த நம்பரை செக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
வண்டி எந்த டோல் ப்ளாஸாவில் சார் நிற்கிது தெரிஞ்சுக்கலாங்களா?
விக்கிரவாண்டி டோல் பிளேஸா?
விக்கிரவாண்டி விழுப்புரங்களா?
ஆமாம்.
என்ன எரருங்க சார் சொல்கிறாங்க தெரிஞ்சுக்கலாங்களா?
fastag work ஆகலை, டபுள் பேமெண்ட் கேட்குறாங்க, பிளாக் லிஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஒர்க் ஆகலனும் பிளாக் லிஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களா?
ம்
வெயிட் பண்ணுங்க சார், fastag நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். TN 30 AM 4494.
ஆமாங்க சார்.
இந்த வண்டி நம்பரை வந்து செக் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா எந்த fastag sir வண்டியில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
Axis Bank Fastag.
Axis Bank Fastag. Sir, மற்றபடி வந்து IDFC, Airtel, ICICI இது வந்து உங்களுக்கு யூஸ் பண்ண தேவை இல்லைங்களா?
இல்லை இல்லை, அதெல்லாம் ப்ரீவியஸ் ஓனர் போட்டிருப்பாங்க.
இன்கேஸ் உங்களுக்கு அது வேணான்னா எந்த ப்ரீவியஸ் ஓனரோ அவங்கக்கிட்ட சொல்லுங்கள்.
Okay
Fastag back side helpline நம்பருக்கு அந்த அக்கௌண்ட்டெல்லாம் க்ளோஸ் பண்ண சொல்லு. ஏன்னா வந்து ஃபர்தர் வந்து மல்டிபிள் fastag இந்த வண்டியில் இருந்துச்சுன்னா இந்த ப்ராப்ளம் வரதான் செய்யும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ICICI வந்து பார்த்தீங்கன்னா லோ பேலன்ஸில் இருக்குது, IDFC வந்து லோ பேலன்ஸில் இருக்குது.
ஓகே ஓகே
சரிங்களா? ஏன்னா வந்து பூம் பேரியர் ஸ்கேன் பண்ணும்போது வந்து இன்னொரு fastag error இருந்துச்சு அக்கௌண்ட்லனா நீங்கள் ஆக்டிவாக இருக்கிற fastag அந்த எரர் வந்து காட்டும்.
ம்
அதனால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கலாம். நான் particular toll பிளாசாவில் நான் வந்து பேசுகிறேன்.
okay okay
பேசிவிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் ப்ரொவைட் பண்ணுறேன், அங்கேருந்து வண்டியை ரிலீஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா fastag நான் வந்து செக் பண்ணும்போது fastag வந்து ஆக்டிவாக தான் இருக்குது, ஆக்சஸோடது. சரிங்களாங்க சார்?
okay sir.
அங்கே ரயில் டயத்தில் வந்து டிரைவர் இருக்கிறாங்க, எந்த லைனில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
Lane number first lane
எப்போ first லைனில் வண்டி இப்போ லைனில் இருக்குங்களா இல்லை சைட் பண்ணிட்டாங்களாங்க சார்?
சைடில் தான் பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க, பார்க் பண்ணி வச்சுருக்காங்க.
சைடில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்களா?
ம்.
சரி சார், ரைட். நான் இப்போ வந்து நியர்பை டீம்கிட்ட வந்து பேசுகிறேன். வண்டி எந்த பக்கம் இருந்து எந்த பக்கம் சார் போகுது ரூட்டு தெரிஞ்சுக்கலாங்களா?
Tindivanam to Villupuram.
Tindivanam to விழுப்புரங்களா?
ஆமாம். ஹலோ.
ஆ சார், கொஞ்சம் காலில் வெயிட் பண்ணுங்கள், நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே
ஓகே, காலில் வெயிட் பண்ணதுக்கு நன்றிங்க சார். நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் நான் வந்து நோட் பண்ணியிருக்கிறேன் சுந்தர் சார். இப்போ நியர்பை டீம்கிட்ட வந்து பேசிவிட்டு உங்களுக்கு நான் தகவல் கொடுக்குறேன், எவ்வளோ நேரத்தில் வண்டி அங்கேருந்து வந்து பாஸ் ஆகும் அப்படின்ட்டு.
ஓகே,
சரிங்களாங்க சார்?
சரிங்க sir. Okay.
Okay, NHAI 1033 ஹெல்ப்லைனில் இனிமேல் நேரத்தை போயிருந்தமைக்கு நன்றிங்க sir. Thank you sir. Toll plaza
ah sir,
control ரூமில் இருந்து வண்டி இல்லைன்னு சொல்கிறாங்க சார். டோல் பிளாசாவில்
ஆ சார், ஓகே ஓகே. வண்டி பாஸ் ஆகிடுச்சிங்களா சார்? நான் டிரைவருக்கு கால் பண்ணேன், வண்டி பாஸ் ஆகிடுச்சிங்களா?
வண்டி பாஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம் ஆமாம். நான் கால் ஓகே.
வண்டி பாஸ் ஆகி.
fastag மூலியமாக தான் வந்து பாஸ் ஆகிருக்குது, அப்படி தானே சார்?
தெரில சார், தெரில சார். பேமெண்ட் கொடுத்தாங்களா இல்லை fastag scan ஆச்சான்னு தெரியல, நான் கன்ஃபார்ம் பண்ணல.
சரி சார், வண்டி ரிலீஸ் ஆகிடுச்சுங்களா? சரிங்களாங்க sir?
Ah okay sir, thanks sir.
Okay okay, thank you sir.
ஆ ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.
இந்த மாதிரி உங்களோட fastagலையும் எந்த இஷ்யூ இல்லைனா NHAIயோட toll free number 1033 கால் பண்ணி கிளியர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருன்னா fastag use பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.